வ .உ. சி அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தில் பிறந்தார். ஒரு வழக்கறிஞராக தன் வாழ்க்கையைத் தொடங்கிய அவர் ஏழைகளுக்காகவும் நீதிக்காகவும் வாதாடுவதில் வல்லவராகத் திகழ்ந்தார். ஆங்கிலேயருக்கு விடுத்த சவால். இந்தியாவின் கடல் வணிகத்தை ஆங்கிலேயர்கள் முழுமையாக கட்டுப்படுத்திக் கொண்டிருந்த காலம் அது. அவர்களின் ஆதிக்கத்தை முறியடிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி நாவாய்ச் சங்கம் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். பொதுமக்களிடம் பங்குகளை திரட்டி S S Gallia, S S Lao என்ற இரண்டு பிரம்மாண்டமான கப்பல்களை வாங்கி தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே இயக்கினார். இது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை தந்தது. சிறை தண்டனையும் செக்கிழுத்தலும். சுதந்திரப் போராட்டத்தின் தீவிரத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை நாற்பது ஆண்டுகள் விதிக்கப்பட்டது. சிறையில் அவர் மிகக் கொடூரமாக நடத்தப்பட்டார். மாடுகளுக்கு பதிலாக அவரைக் கொண்டு செக்கிழுக்கச் செய்தனர். கடும் உடலுழைப்பும் சித்திரவதையும் அனுபவித்த போதிலும் அவர் தன் தேசப்பற்றை ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவில்லை. இறுதி காலம். சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு அவர் வறுமையில் வாடினார். ஆனாலும் தமிழ் நூல்களை பதிப்பிப்பது என தமிழ்ப் பணியும் ஆற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அவர் இயற்கை எய்தினார். சுருக்கமாகச் சொன்னால், கப்பலோட்டி பார்த்த தமிழனின் வீரம், சிறையில் செக்கிழுத்த தியாகம் என இன்றும் நமது வரலாற்றில் ஒரு மாபெரும் அடையாளமாக வ .உ. சி திகழ்கிறார்.